நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றே தீருமே ராமா என்று. வணக்கம் வியூயர்ஸ். இன்னைக்கு ராம நவமி. எதுக்கு நவமியில் ராமருக்கு பிறந்த நாள் வந்தது, ஏன் பிறந்தார்? அதாவது எல்லா திதிகளும் கொண்டாடப்படுது, இந்த அஷ்டமி நவமி மாத்திரம் ஏன் எல்லாராலையும் வெறுத்து ஒதுக்கப்படுதுன்னு ரெண்டு திதிகளும் போய் பகவான் கிருஷ்ணர்கிட்ட கேட்டது. அப்போ பகவான் சொன்னார், வருத்தப்படாதீங்க, கிருஷ்ணாவதாரத்தில் நான் அஷ்டமியில் பிறப்பேன், ராமாவதாரத்தில் நான் நவமியில் பிறப்பேன். ராமாவதாரம் 7வது அவதாரம். நான் இந்த ரெண்டு திதியையும் சிறப்பிக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொன்னார். எப்போதும் எல்லாருடைய கவலைகளையும் தீர்ப்பவர் தானே இறைவன். அதனால தான் பாருங்க, கிருஷ்ணர் அஷ்டமியில் பிறந்தார், ராமர் நவமியில் பிறந்தார். இன்னைக்கு பங்குனி மாத நவமி திதி ராமர் பிறந்த நாள். இந்த நாளில் நீங்கள் ராமர் கோயில்களை தேடி போய் வணங்கினால் உங்களுடைய தொழில் சிறக்கும், நல்ல உத்தியோகம் அமையும், ப்ரமோஷன் கிடைக்கும், வியாபாரம் செய்கிறவங்களுக்கு வியாபார விருத்தி உண்டாகும். இன்றைக்கி பூரா நீங்கள் ராம பஜனை செய்யணும். கோயில்களில் ராம பஜனை நடக்கும், நீங்கள் தேடி போய் கலந்துக்கோங்க. அதோட ஸ்ரீராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசரநாம தந்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. இது விஷ்ணு சகசரநாமத்தில் முடிவில் வரும். அதாவது மக்களால் எல்லா இதையும் சொல்லிக்கிட்டு இருக்க நேரம் இருக்காது, கலியுகம். இந்த ரெண்டு அடிகளையாவது சொல்லி உய்யட்டும்னு சொல்லி பரமசிவர் பார்வதிக்கு விஷ்ணு சகசரநாமத்தை சுருக்கமாக சொல்லி கொடுத்தார். அதுதான் இந்த ஸ்ரீராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசரநாம தந்துல்யம் ஸ்ரீராம நாம பராணனே. இதை நீங்கள் ஒரு ஓரமாக ஓய்வாக உட்காந்து கோயில்லையோ வீட்டில் பூஜை ஷெல்ஃபு முன்னாலேயோ சொல்லிக்கிட்டே இருந்தால் நீங்கள் எந்த காரியம் நடக்கணும்னு தவிக்கிறீங்களோ அந்த காரியம் நடக்கும்.
ராமனுக்கு மன்னர் முடி தன்னர் முடி தரித்தாலே. பாமரமே உனக்கு என்னடி பேச்சு, பழம் நழுவி பாலில் விட்டார் போலாச்சே. ராமனுக்கு மன்னர் முடி தரித்தாலே. தவண்டி அவன் நம்மை எல்லாம் காப்பவண்டி. பட்டங்கட்ட ஏத்த வண்டி நாலு பேரில் மூத்த வண்டி அவன் தான் என் கண்மணி. ராமனுக்கு மன்னர் முடி தரித்தாலே. ஏ பரசுராமன் கர்வம் தீர்த்த வண்டி அவன் நம்மை எல்லாம் காப்ப வண்டி. பட்டங்கட்ட ஏத்த வண்டி நாலு பேரில் மூத்த வண்டி அவன் தான் என் கண் நீ. ராமனுக்கு மன்னர் முடி தரித்தால்.